கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட செப்டம்பர் மாதம் 9ஆம் நாளிலும் தினம் ஒரு இறைவாக்கின் வழியாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிக மகிழ்ச்சி. இன்றும் கூட நாம் தியானிக்க இருக்கிற வார்த்தை திருவழிபாடு 7ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். கடவுள் அவர்களின் கண்ணீர் அனைத்தையும் துடைத்து விடுவார். ஆமேன். நம்முடைய ஜெபங்களில் அதிகமாய் நாம் ஏறெடுப்பது விண்ணப்பங்கள் தான். அதுவும் எப்பொழுதெல்லாம் நாம் மிகுந்த துக்கத்தோடு கவலையோடு இருக்கிறோமோ அப்பொழுதெல்லாம் நம்மை அறியாமலேயே நாம் ஜெபிக்க தொடங்கின உடனேயே கண்ணீர் வந்துவிடும். கண்ணீரோடு அவருடைய பாதத்திலே நம்முடைய மனக்குமுறல்கள், மனவேதனைகள், மனபாரங்கள் அனைத்தையும் அவருடைய பாதத்திலே நாம் இறக்கி வைப்போம். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்றும் கூட இது நாள் வரை அப்படியாக எந்தெந்த விண்ணப்பங்களுக்காக நீங்கள் கடந்து வந்த பாதைகளிலே நீங்கள் பட்ட துன்பங்களுக்காக அவருடைய பாதத்திலே கண்ணீர் வடித்து ஜெபித்தீர்களோ, நம்பிக்கையோடு விண்ணப்பத்தை ஏறெடுத்தீர்களோ, அந்த எல்லா விண்ணப்பங்களுக்கும் கடவுள் இயேசு மகாராஜா இன்று பதில் கொடுப்பார். உங்கள் கண்ணீர் யாவையும் துடைப்பேன் என்று வாக்கு கொடுக்கிறார். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நம்முடைய ஒவ்வொரு கண்ணீர் துளிகளையும் இயேசு மகாராஜா தன்னுடைய கரங்களில் சேகரித்து வைக்கிறார் என்று இறை வார்த்தையில் வாசிக்கிறோம். அப்படியாகவே இது நாள் வரை உங்களை சுற்றி இருக்கிற மனிதர்களோ உறவுகளோ நண்பர்களோ உங்கள் கண்ணீரை கண்டுகொள்ளாமல் இருந்திருக்கலாம். உங்கள் வேதனைக்கு அவர்கள் என்ன சொல்வது என்று தெரியாமல் விழித்திருக்கலாம். ஆனால் எல்லாவற்றையும் கண்ணோக்கி கொண்டிருக்கிற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து, நமக்காக ஒவ்வொரு நாளும் தந்தையிடத்தில் பரிந்து பேசுகிற நம் இயேசு மகாராஜா நிச்சயமாகவே நம் கண்ணீரை இன்று முதல் துடைக்க தொடங்குவார். நம்முடைய எல்லா மன பாரங்களையும் நீக்கி போட்டு அவர் தன்னுடைய தோள்களிலே உங்கள் பாரங்களையெல்லாம் சுமந்து தீர்ப்பார். உங்களுடைய எல்லா கவலைகளையும் இன்று அவருடைய திருப்பாதங்களிலே சமர்ப்பித்து உங்களை தாழ்த்தி அவருடைய கரங்களிலே ஒப்புக்கொடுங்கள். கடவுளின் மீட்பு நம்மை இன்று முழுவதுமாக சூழ்ந்து கொள்ளும். நம்மை இன்று முதல் பராமரிக்க தொடங்கும். எல்லா கண்ணீருக்கும் பதிலாக இரட்டிப்பான நன்மையை, இரட்டிப்பான மகிழ்ச்சியை கொடுத்து நம் ஒவ்வொருவரையும் சாட்சியாக நிறுத்துவார். ஆமேன். நாம் ஜெபிப்போமா? அன்புள்ள இயேசு மகாராஜாவே, எங்கள் அன்பு தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக உமக்கு கோடான கோடி நன்றி அப்பா. இந்த நாளிலும் நாங்கள் பெற்றுக்கொண்ட இந்த வாக்கின்படியாகவே இது நாள் வரை எந்தெந்த ஆண்டவரை விண்ணப்பங்களுக்காக நாங்கள் கண்ணீரோடு உமது பாதங்களிலே ஜெபங்களை ஏறெடுத்து விசுவாசத்தோடு காத்திருக்கிறோமோ, இன்று முதல் அதற்குரிய பதிலை கொடுப்பேன் என்று வாக்கு கொடுத்திருக்கிறீங்க. அதற்காக உமக்கு கோடான கோடி நன்றி அப்பா. இன்றும் தன்னுடைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் உமது பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தகப்பன் நிறைவாய் ஆசீர்வதித்து எல்லா நன்மைகளினாலும் நிரப்பிட அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று ஒரு விடுதலையின் நாள், மகிழ்ச்சியின் நாள். ஆகவே உற்சாகத்தோடு கடவுளுக்கு நன்றி சொல்ல தொடங்குங்கள். உங்கள் எல்லா கண்ணீரையும் கடவுள் இன்று முதல் துடைக்க தொடங்குவார். உங்கள் ஒவ்வொருவரையும் சாட்சியாக நிறுத்துவார். ஆமேன். God bless you.